அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரஜபுடைய மாதத்தில் பல ஆச்சரியமான படிப்பினை தரக்கூடிய நிகழ்வுகளை எமக்கு நிகழ்த்தி காட்டியிருக்கிறான். அந்த நிகழ்வுகளில் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு தான் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விண்ணுலக பயணம். இந்த விண்ணுலக பயணம் இதற்கு அல் இஸ்ரா வல் மிஅராஜ் என்று கூறுவார்கள். இஸ்ரா என்பது மக்காவிலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு சென்றதற்கு சொல்லப்படும். மிஅராஜ் என்பது மஸ்ஜிதுல் அக்ஸாவிலிருந்து முதலாவது வானம், இரண்டாவது வானம், இப்படி ஏழு வானத்தை தாண்டி சென்ற அந்த நிகழ்வுக்கு சொல்லப்படும். எனவே அல் இஸ்ரா வல் மிஅராஜ் என்று இந்த நிகழ்வுக்கு கூறுவார்கள். இந்த நிகழ்வு எப்பொழுது நடைபெற்றது என்று பார்த்தால் ஆறு விதமான கருத்துக்கள் மார்க்க அறிஞர்கள் மூலமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே சரியான கருத்து என்னவென்றால் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மக்கா வாழ்க்கையின் கடைசி பகுதியில் தான் இந்த நிகழ்வு நடைபெற்றது. எந்த மாதத்திலே நடைபெற்றது என்று சொன்னால் சில உலமாக்கள் முஹர்ரம் மாதம், சில ரபியுல் அவ்வல் என்று கூறுகிறார்கள். ஆனால் அக்ஸருல் உலமா, அதிகமான மார்க்க அறிஞர்கள், வரலாற்று ஆசிரியர்களுடைய கருத்துப்படி இந்த ரஜபுடைய மாதத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நிகழ்வை நிகழ்த்தி காட்டியிருக்கிறான். இந்த நிகழ்வு தஃப்சீருடைய கிதாபுகள், இதே போல சரித்திர கிதாபுகளிலே தெல்ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத் முஸ்னத் அஹ்மதில, திர்மிதியில தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கஅபாவுடைய பகுதியில ஒரு ரிவாயத்தில் உம்மு ஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிலே என்று வருகிறது. இன்னொரு ரிவாயத்தில் கஅபாவுக்கு பக்கத்தில் என்று வருகிறது. இன்னொரு ரிவாயத்தில் கஅபாவுடைய அந்த வளைவு ஹத்தீமுடைய எல்லை ஹிஜ்ரை இஸ்மாயில் என்று கூறுவார்கள். அந்த பகுதியிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்த வண்ணம் இருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். வந்து கூறுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் உங்களை சந்திக்க விரும்பிவிட்டான், என்னுடன் நீங்கள் புறப்படுங்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்ல ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்பட ஆயத்தமாகிறார்கள். புகாரியுடைய ரிவாயத்தில் தெளிவாக வருகிறது, ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜம்ஜம் கிணற்று இருக்கக்கூடிய இடத்திற்கு அழைத்து வருகிறார்கள். அங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மல்லாக்க படுக்க வைத்து நபி அவர்களுடைய நெஞ்சை இரண்டாக பிளக்கிறார்கள். நபி அவர்களுடைய நெஞ்சு கூட்டுக்குள்ளால் இருந்த அந்த இதயத்தை வெளியே எடுக்கிறார்கள். சும்மா உத்திய பித்தஸ்தின் மின் ஸஹபின், பிறகு தங்க பாத்திரம் ஒன்று கொண்டு வரப்படுகிறது. அந்த பாத்திரத்துக்குள்ளால் சிறு பாத்திரம், தங்கத்தினால் ஆன சிறு பாத்திரம் இருந்தது. மஹ்ஷுவுன் ஈமானன் வ ஹிக்மத்தன், ஞானத்தாலும் இறை விசுவாசத்தாலும் அந்த பாத்திரம் நிரம்பி இருந்தது. அந்த ஈமானையும் ஹிக்மத்தையும் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹஷாபிஹி சத்ரஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த இதயத்துக்குள்ளால் அடைக்கிறார்கள். ஹஷா என்ற வார்த்தை எதற்கு அரபியிலே பயன்படுத்தப்படும் என்று சொன்னால், ஒரு தலையணைக்குள்ளால் பஞ்சை எந்த அளவுக்கு நாங்கள் அடைப்போமோ இதற்குத்தான் ஹஷா என்ற வார்த்தையை பாவிப்பார்கள், பஞ்சை அடைத்தல். இந்த வார்த்தையை இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது ஈமானையும் ஹிக்மத்தையும் பஞ்சை நாங்கள் எந்த அளவுக்கு அடைப்போமோ இது போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இதயத்துக்குள்ளால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடைக்கிறார்கள். சும்ம அத்பகஹு, அதற்கு பிறகு அந்த இதயத்தை நெஞ்சுக்கூட்டுக்குள் வைத்து அவ்வாறு மூடிவிடுகிறார்கள். முஸ்னத் அஹ்மதுடைய ரிவாயத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதற்கு பிறகு புராக் என்ற வாகனம் எனக்கு கொண்டு வரப்பட்டது. அந்த புராக் என்ற வாகனம் வஹுவ தாபத்துன் அப்யது, அது மிக வெண்மை நிறத்திலே இருக்கக்கூடிய ஒரு பிராணி. ஃபௌக்கல் ஹிமாரி, கழுதையை விட உருவத்தால் சற்று பெரியது. தூணல் பக்லி, கோவேறு கழுதையை விட உருவத்தால் சற்று சிறியது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்தினார்கள். யதௌ ஹாஃபிரஹு இன்த முன்தஹா தரஃபிஹி, அந்த புராக் பிராணி, அந்த வாகனத்துடைய பார்வை எந்த இடத்தை நோக்கி படுகிறதோ அந்த இடத்தில் தான் தன்னுடைய முதல் எட்டை எடுத்து வைக்கும் என்று ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த புராக் வாகனத்துடைய வேகத்தை பற்றி விளங்கப்படுத்தினார்கள். பிறகு அந்த புராக் என்ற வாகனம் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கஅபத்துல்லாவிலிருந்து ஜெருசலத்திலே இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு கொண்டு சென்றது. இந்த விடயத்தை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா இஸ்ராவுடைய முதலாவது வசனத்திலே கூறுகிறார். சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. ஒரே இரவில் தன்னுடைய அடியாரை மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு இராவழி பயணத்தை மேற்கொள்ள வைத்த அந்த அல்லாஹ் தூய்மையாகிவிட்டான் என்று இந்த மக்காவிலிருந்து ஜெருசலத்துக்கு சென்ற இந்த பயணத்தை அல்லாஹ் இந்த ஆயத்திலே தெளிவுபடுத்துகிறான். எனவே இந்த நிகழ்வுக்கு தான் அல் இஸ்ரா என்று அரபியிலே சொல்லப்படும். பிறகு கண்ணியமானவர்களே, என்ன நடக்கிறது? தபரி பைஹக்கியுடைய ரிவாயத்தில் வருது, மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு சென்றவுடன் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூன்று பாத்திரங்களை கொடுத்தார்கள். அதிலே ஒரு பாத்திரத்தில் பால் இருந்தது, மற்ற பாத்திரத்திலே தண்ணீர் இருந்தது, இன்னொரு பாத்திரத்திலே மது இருந்தது. மூன்றையும் கொடுத்து நீங்கள் விரும்பியதை எடுத்து குடிங்க, குடியுங்கள் என்று சொன்னதும் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பால் இருக்கக்கூடிய அந்த பாத்திரத்தை எடுத்து ஃபஷரிபுது, நான் அதை குடித்தேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, அஸபுத்தல் ஃபித்ரா, சரியானதை நீங்கள் எடுத்தீர்கள். லவ் ஷரிப்தல் மாஅ, நீங்கள் தண்ணீர் இருக்கக்கூடிய அந்த பாத்திரத்தை எடுத்து அதில் இருக்கக்கூடிய தண்ணீரை நீங்கள் குடித்திருந்தால் லகரிக்த, நீங்களும் மூழ்கி இருப்பீர்கள். வலகரிகத் உம்மத்துக், உங்களுடைய உம்மத்தும் மூழ்கி இருப்பார்கள் என்று ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். வலவ் ஷரிப்தல் ஹம்ர, நீங்கள் மது இருக்கக்கூடிய பாத்திரத்திலே உள்ள அந்த மதுவை எடுத்து குடித்திருந்தால் லகவைத்த, நீங்களும் வழித்தவர் இருப்பீர்கள். வலகவத் உம்மத்துக், உங்களுடைய முழு சமுதாயத்தினரும் வழித்தவர் இருப்பார்கள், வழிகேட்டிலே சென்றிருப்பார்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். ஆகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பால் இருந்த பாத்திரத்தை எடுத்து அதிலே உள்ள பாலை குடித்தார்கள். இதுதான் அல் ஃபித்ரா, மார்க்கம் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தெளிவாக கூறினார்கள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த நிகழ்வு நடக்கிறது. அதற்கு பிறகு ஒரு தூணிலே ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அந்த புராக் என்ற வாகனத்தை கட்டி வைக்கிறார்கள். அந்த தூண் இருந்த சுவர் மட்டும் இன்றும் மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய பகுதிகளிலே இருக்கிறது. ஆனால் தற்பொழுது அது யூதர்களின் கைவசம் இருக்கிறது. அந்த தூண் இருந்த சுவருக்கு தான் வெஸ்டர்ன் வால் என்று கூறுவார்கள். இதற்கு அலும் சுவர் என்றும் சொல்லப்படுகிறது. இதற்கு அரபியிலே ஹாயித்து புராக், புராக் வாகனத்துடைய சுவர் என்று சொல்லப்படுகிறது. இந்த சுவரிலே இருந்த ஒரு தூணில் தான் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாகனத்தை, அந்த விலங்கை கட்டிவிட்டு உள்ளே சென்றார்கள். அதற்கு பிறகு எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் ஒன்று திரட்டியிருந்தான். சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா நபிமார்களையும் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்துவதற்காக மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே ஒன்று திரட்டியிருந்தான். அவர்களுடைய உயிர் மட்டும் இருக்கவில்லை, உடம்புடன் தான் அவர்கள் இருந்தார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹுடைய சஹீஹான ரிவாயத் முஸ்லிமிலே வருகிறது. பிறகு அருமையானவர்களே, எல்லா நபிமார்களுக்கும் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை நடாத்துகிறார்கள். இதன் மூலம் அல்லாஹ் என்ன விளங்கப்படுத்துகிறான்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் சய்யிதுல் அம்பியா, நபிமார்களுடைய தலைவர் என்பது இதன் மூலமாக விளங்குகிறது. இதற்கு பிறகு என்ன நடக்கிறது? ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை நிறைவேற்றியதற்கு பிறகு மஸ்ஜிதுல் அக்ஸாவிலிருந்து வெளியே வருகிறார்கள். வெளியே வந்ததற்கு பிறகு தன்னுடைய புராக் வாகனத்தின் ஊடாக முதல் வானத்தை நோக்கி செல்கிறார்கள். இந்த புராக் வாகனத்திலிருந்து முதல் வானத்திற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற இடத்தில் தான் தற்பொழுது குப்பத்து சஹ்ரா என்ற மஸ்ஜித் கட்டப்பட்டிருக்கிறது. இதற்கு டோம் ஆஃப் the rock என்று கூறுவார்கள். தங்க நிறத்திலே இருக்கக்கூடிய அந்த குப்பா உமையாக்களுடைய ஆட்சி காலத்தில் இந்த குப்பா கட்டப்பட்டது. இந்த குப்பத்து சஹ்ராவுக்கு நேராக கீழே பெரும் ஒரு பாறாங்கல் இருக்கிறது. அந்த பாறாங்கல்லுக்கு மேலால் வந்து தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் வானத்திற்கு சென்றார்கள். இந்த ஞாபகார்த்தமாக பின்னால் உமையாக்களுடைய ஆட்சியாளர் அப்துல் மலிக் இப்னு மர்வான் ஹிஜ்ரி எழுபத்தி இரண்டாவது வருடம், கிறிஸ்துக்கு பின் அறுநூத்தி தொண்ணூத்தி ஓராவது வருடம் இந்த மஸ்ஜிதை குப்பத்து சஹ்ரா என்ற டோம் ஆஃப் the rock என்ற இந்த மஸ்ஜிதை அவர் கட்டினார். பிறகு அருமையானவர்களே, இந்த இடத்திலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் முதலாவது வானத்துக்கு செல்கிறார்கள். முதலாவது வானத்துடைய கதவு தட்டப்படுகிறது. உள்ளே இருக்கக்கூடிய மலக்கு மண் வந்திருப்பது யார் என்று கேட்கான ஜிப்ரீல் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கூற, வமம் மஅக, உங்களுடன் இருப்பது யார் என்று அவர் கேட்கிறார். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பதிலளிக்கிறார்கள். அதற்கு பிறகு அவர் இங்கே வருவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறதா என்று அந்த காவலாளி கேட்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஆம் என்று கூற முதலாவது வானத்துடைய கதவு திறக்கப்படுகிறது. அந்த காவலாளி நபி அவர்களையும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தையும் வரவேற்கிறார்கள். முதலாவது வானத்தில் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கிறார்கள். முஸ்னத் அஹ்மதுடைய ரிவாயத்தில் தெளிவாக இது சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது வானத்தில் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை சந்திக்கிறார்கள். பிறகு இரண்டாவது வானம், இரண்டாவது வானத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தையும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்தையும் சந்திக்கிறார்கள். பிறகு மூன்றாவது வானம், மூன்றாவது வானத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை சந்தித்தார்கள். நான்காவது வானத்தில் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், ஐந்தாவது வானத்தில் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், ஆறாவது வானத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஏழாவது வானத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்தார்கள். ஒவ்வொரு வானத்திலே இருந்த நபிமார்கள் கண்ணியப்படுத்தி நபி அவர்களை வரவேற்றார்கள். அதற்கு பிறகு அவர்கள் கலந்துரையாடினார்கள். இவ்வாறு ஒவ்வொரு வானத்தை தாண்டி தாண்டி சென்றார்கள். ஏழாவது வானத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை சந்தித்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சலாத்தை நபி அவர்களிடத்திலே உங்களுடைய உம்மத்தாருக்கு என்னுடைய சலாத்தை எத்தி வைத்து விடுங்கள் என்றும் கூறினார்கள். அருமையானவர்களே, அதற்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய ஏழாவது வானத்திலே பைத்துல் மஅமூர் என்ற மஸ்ஜிதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார்கள். பைத்துல் மஅமூர் என்பது உலகத்திலே அடியார்களுக்காக வேண்டி எப்படி அல்லாஹ் கஅபாவை நிர்வகித்திருக்கிறானோ இதே போல விண்ணுலகத்திலே இருக்கக்கூடிய மலக்குகள் இபாதத் செய்வதற்காக வேண்டி கஅபாவுக்கு நேராக ஏழாவது வானத்திலே கட்டப்பட்டிருக்கக்கூடிய பிரமாண்டமான மஸ்ஜிதுக்கு தான் பைத்துல் மஅமூர் என்று சொல்ல. பிறகு அருமையானவர்களே, ஏழாவது வானத்தை கடந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சித்ரத்துல் முன்தஹா என்ற இடத்தை அடைகிறார்கள். முஸ்லிமுடைய சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத் வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த சித்ரத்துல் முன்தஹா என்பது ஒரு பெரும் இலந்தை மரம். அந்த இலந்தை மரத்தை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர்ணித்தார்கள். வைதா வரகுஹா கஅதானில் ஃபீலா, அந்த சித்ரத்துல் முன்தஹா என்ற இலந்தை மரத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு இலைகளும் யானையுடைய காதுகளை போல பிரமாண்டமாக இருந்தது. ஃபைதா சிமாருஹா, அந்த இலந்தை பழம் இருக்கிறது, கிலாலில் ஹஜர், யமனுடைய ஹஜர் என்ற பகுதியிலே செய்யப்படக்கூடிய மண் பாண்டங்களை போல பிரமாண்டமாக இருந்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த இலந்தை மரத்தை அதிகமான வர்ணங்கள் சூழ்ந்திருந்தன, அதனுடைய அழகு இருக்கிறதே. ஃபமா அஹது மின் ஹல்கில்லா, அல்லாஹ்வுடைய படைப்பினங்களில் எந்த ஒருவரும் யஸ்ததீஉ ஐ யஸிஃபஹா மின் ஹுஸ்னிஹா, அதனுடைய அழகை வர்ணிப்பதற்கு சக்தி பெற மாட்டார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த அளவுக்கு ஒரு அழகு மிகுந்த, மிக மிக அழகு மிகுந்த இடமாக அந்த சித்ரத்துல் முன்தஹா இருந்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்தினார்கள். அந்த மரத்தை தாண்டி செல்லும் பொழுது ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இதற்கு மேலால் என்னால் வர முடியாது. ஏன் என்று சொன்னால் இதுதான் மலக்குமார்களுடைய எல்லை, இதை தாண்டி வருவதற்கு அனுமதி கிடையாது. அப்படி இதை தாண்டி நான் வந்துவிட்டால் நான் கருகி சாம்பலாகி விடுவேன். நான் மலக்குமார்களுடைய தலைவராக இருந்தாலும் இதற்கங்கால் எனக்கு வருவதற்கு அனுமதி கிடையாது. உங்களுக்கு மட்டும் தான் அல்லாஹ் அனுமதி அளித்திருக்கிறான், நீங்கள் மட்டும் செல்லுங்க நாயகமே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கூற, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனியாக சித்ரத்துல் முன்தஹாவையும் தாண்டி மேலே செல்கிறார்கள். உலகத்திலே இந்த இடத்திற்கு யாரும் செல்லவில்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர.
இந்த அளவுக்கு அல்லாஹ் நம்முடைய தலைவர் சன்மாத சன்மார்க்க போதகர் சர்தாரே தோ ஆலம் ரஹ்மத்துல்லில் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்தியிருக்கிறான் என்று பாருங்கள். நாங்கள் பெருமை கொள்ள வேண்டும், எங்க நமக்கு தலைவராக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தந்திருக்கிறான் என்று. பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தை அடைகிறார்கள். அல்லாஹ்வை பார்த்தார்களா இல்லையா என்பது சஹாபாக்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பெரும் கருத்து வேற்றுமை. அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வை பார்த்தார்கள் என்று கூறுகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு இவர்கள் அல்லாஹ்வை பார்க்கவில்லை, அல்லாஹ்வுடன் பேசினார்கள் என்று கூறுகிறார்கள். எனவே சஹாபாக்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய கருத்து வேற்றுமைக்கு அல் முஷாஜரா என்று அரபியிலே சொல்லப்படும். இவர்களுடைய கருத்து வேற்றுமைக்குரிய தீர்வு மறுமை நாள் வரை யாராலும் கண்டுபிடிக்க முடியாது என்பது உலமாக்களுடைய ஏகோபித்த இத்திஃபாக்கான கருத்தாக இருக்கிறது. எனவே அல்லாஹ்வை பார்த்தார்களா இல்லையா என்பது கருத்து வேற்றுமை, ஆனால் அல்லாஹ்வுடன் பேசினார்கள் என்பது ஏகோபித்த உலமாக்களுடைய கருத்தாக இருக்கிறது. அல்லாஹுவை சந்தித்து பேசியிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்பளிப்பாக ஐம்பது நேர தொழுகையை கொடுக்கிறார். சந்தோஷமாக எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். இதே போல சூரா பக்கராவுடைய கடைசி இரண்டு ஆயத்துகளையும் அல்லாஹ் கிஃப்டாக கொடுத்து அனுப்புகிறான். பிறகு அந்த ஐம்பது நேர தொழுகையை எடுத்துக்கொண்டு ஆறாவது வானத்துக்கு வருகிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை சந்திக்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, மாதா ஃபரத ரப்புக் லி உம்மத்திக், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமது இரட்சகன் உங்களுடைய சமுதாயத்தினருக்காக வேண்டி என்ன கடமையாக்கிறான் என்று கேட்டார்கள். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு பகல் தொழக்கூடிய ஐம்பது நேர தொழுகையை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான் என்று சொன்னதும் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இன்ன உம்மத்தக லா துதீகு லிதாலிக் ஃபஹஃபிஃப், இந்த அளவு இருக்கிறதே உங்களுடைய உம்மத்தினர் இதை தொழுவதற்கு சக்தி பெற மாட்டார்கள், அல்லாஹ்விடத்திலே குறைத்து கேளுங்கள் என்று சொல்ல அல்லாஹ்விடத்திலே செல்கிறார்கள். அல்லாஹ் ஐந்தை குறைத்து நாற்பத்தைந்து தொழுகைகளை கொடுக்கிறார். ஆறாவது வானத்திலே பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாத்தை சந்திக்கிறார்கள். பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள். அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் ஐந்தை குறைத்து நாற்பத்தி ஐந்தை தந்திருக்கிறான், இதுவும் உங்களுடைய உம்மத்தினருக்கு கஷ்டம், அல்லாஹ்விடத்திலே இன்னும் குறைத்து கேளுங்கள் என்று சொல்ல பிறகு அல்லாஹ்விடத்திலே செல்கிறார்கள். இவ்வாறு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலும் அல்லாஹ்விடத்திலும் மாறி மாறி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்கிறார்கள். கடைசியாக நாற்பத்தி ஐந்து நேர தொழுகைகளை குறைத்து ஐந்து நேர தொழுகைகளை அல்லாஹ் கொடுத்து அனுப்புகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், இதுவும் உங்களுடைய உம்மத்தினருக்கு கஷ்டம்தான், இதையும் அவர்கள் சரியாக நிறைவேற்ற மாட்டார்கள், எனவே ஃபஹஃபிஃப், அல்லாஹ்விடத்திலே போய் இன்னும் நீங்கள் குறைத்து கேளுங்கள் என்று சொன்னதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் அல்லாஹ்விடத்திலே திரும்ப இன்னொரு தடவை போய் குறைத்து கேட்பதற்கு வெட்கப்படுகிறேன், எனக்கு வெட்கமாக இருக்கிறது, இந்த ஐந்து நேர தொழுகையை நான் பொருந்திக் கொண்டேன் என்று ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். புகாரியுடைய ரிவாயத்தில் வருகிறது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புறத்திலிருந்து ஒரு சப்தம் வருகிறது, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஐந்து நேர தொழுகையை யார் பேணுதலாக பாதுகாத்து பேணி பாதுகாத்து தொழுது வருகிறாரோ ஐம்பது நேர தொழுகையுடைய நன்மையை நான் கொடுப்பேன் என்று அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வாக்களித்தான். எனவே பிறகு சந்தோஷமாக ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை எடுத்துக்கொண்டு உலகத்திற்கு வருகிறார்கள். இந்த பயணத்திலே ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவர்க்கத்தை பார்த்தார்கள், நரகத்தை பார்த்தார்கள், பல விடயங்களை பார்த்தார்கள். நரகத்திலே நடக்கக்கூடிய தண்டனைகள் எதற்காக நடக்க நடக்கிறது என்ற எல்லா விடயத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிந்து கொண்டு உலகத்தை நோக்கி வருகிறார்கள். அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆச்சரியமான பயணத்தை ஒரே இரவில் நடாத்தி காட்டினார். இதைத்தான் சூரா இஸ்ராவுடைய ஆயத்து தெளிவாக கூறுகிறது. வமா ஜஅல்னா ருயல்லதி அரைனாக்க, உங்களுக்கு நாங்கள் காட்டிய அந்த காட்சிகள் இல்லா ஃபித்னத்தல் லின்னாஸ், மக்களுக்கு சோதனையாகவே அன்று நாங்கள் ஆக்கவில்லை என்று அல்லாஹ் இந்த மிஅராஜுடைய விடயத்தை குறித்து சூரா இஸ்ராவிலே பேசுகிறார். ஒரே இரவில் இந்த முழு பிரமாண்டமான இந்த விண்ணுலக பயணத்தை அல்லாஹ் நிகழ்த்தி காட்டினான். அருமையானவர்களே, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே இரவில் இந்த எல்லா விடயத்தையும் பார்த்துவிட்டு வந்தார்கள். இந்த தொழுகையை நமக்கு கிஃப்டாக கடமையாக ஆக்கியது இந்த ரஜபுடைய மாதம். எனவே தொழுகையிலே பேணுதலாக இருந்து எல்லா உதவிகளையும் நேரடியாக அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெற்றுக் கொள்ளக்கூடிய அடியார்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் அருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.